மேஷராசி மற்றும் மேஷ லக்னம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போதே மேஷத்தை பொறுத்தவரையும் நீங்க கேட்டாங்க நாங்க சொல்ல வேண்டியது இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மன கஷ்டங்கள், மனக்கவலை. எவ்வளவுதான் மோதினாலும் வாழ்க்கையில முன்னுக்கு வரவே முடியலைங்க. நாங்க என்னங்க மத்தவங்க மாதிரி சோம்பேறித்தனமாங்க படுறோம். இன்ன வரையும், அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து இன்ன வரையும் உழைப்பை நம்பியே வாழக்கூடியவங்க. அதே போல கௌரவத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கண்ணை மூடி ஒரு நேரம் தூங்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா தூங்க மாட்டாங்க. எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், எப்படி சம்பாத்தியம் பண்ணலாம், எப்படி நம்ம வாழ்க்கையில எப்படியாவது அடிச்சு புடிச்சு, அதாவது நம்ம guru நல்லா இருக்கட்டும், suriyan நல்லா இருக்கட்டும், என்ன நல்லா இருந்தாலும் நல்லா இருக்காட்டியும் தன்னுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்னாலேயே வளரக்கூடியவங்க மேஷராசி மற்றும் மேஷ லக்னம். நல்லா பார்த்தீங்கன்னா இது நம்ம உழைப்பு தாங்க நமக்கு முக்கியம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா jothidam எல்லாம் பாதி தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உழைப்பின் பேர்லையும் தன்னுடைய நம்பிக்கையின் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி மற்றும் மேஷ லக்னம் எப்படி இருக்கு இன்னைக்கு சூழ்நிலையில? போற வரவன்லாம் திட்டு வாங்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே நடக்க மாட்டேங்குது. அதாவது யாருக்காக ஓடுனீங்க, யாருக்காக பாசம் வச்சீங்க, அவங்க எல்லாருமே நீ யாரு அப்படின்னு கேட்டு உங்களை ஸ்தம்பிச்சு போக வச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு வருடங்களாக இதான் ஓடிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே ஏங்க எங்களுக்கு இவ்வளவு கவலைகள்? சனீஸ்வர பகவான் தன்னுடைய ப மூணாம் பார்வையாக வந்து பாத்தீங்கன்னா மேஷராசியை பாக்குறாரு. அப்ப புதுசா வந்து ஏப்ரல் மாசத்துக்கு மேல இன்னும் எங்களுக்கு விரய சனி ஆரம்பிக்கலைங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே விரய சனி கணக்குலதான் இருக்கு. ஓடி ஓடி உழைச்சு தனக்குன்னு ஒரு காசு மிச்சம் பண்ணாத ராசி மேஷராசி. சொல்லவே சொல்லிடலாங்க, அடிச்சு சொல்லிடலாம், ஆணித்தனமா சொல்லிடலாம். தனக்குன்னு ஒண்ணு வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா வேணும்னு நினைச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சூழ்நிலை எல்லாமே மத்தவங்களுக்காகவே வந்து வாழக்கூடிய ராசி. ஆனா வெளியே பார்த்தா என்ன சொல்றாங்க, இவன் ஒரு செல்ஃபிஷு, இவன் யாரு சொல்றதையும் கேட்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் ஒரு டைப்பு, என்னமோ மேஷத்தை பத்தி வெளியே இப்படிதான் பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. ஏன் இவங்கெல்லாம் ஒரு டைப் அப்படின்னு சொல்றாங்கன்னா, எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, இந்த நெளிவு சுழிவெல்லாம் மேஷத்துக்கு தெரியவே தெரியாதுங்க. இது சரி, இது தப்பு அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. அதனாலதான் மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசாத கூடியவங்க மேஷராசி. அதனாலதான் இந்த சூழ்நிலையெல்லாம் அவங்களால சமாளிக்க முடியல. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு ராசி சமாளிச்சிடும். ஆனா மேஷத்தை பொறுத்தவரையும் இப்படி செவ்வா, செவ்வாங்கிறது என்னங்க, ஃபோர்ஸ். அப்ப தைரியத்தான காரகிரகம். என்னமோ அவன் நினைச்சிட்டு போறான், நம்ம மனசுல இதான் இருக்கு, ஆண்டவனுக்கு பொதுவா வாழ்றோம், அதை நம்ம இருக்கிறத சொல்லிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே ஓப்பனா பேசக்கூடிய மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு guru மற்றும் suriyan ஏற்கனவே வந்து தைரியசாலி. இன்னைக்கு guru மற்றும் சூரியனுடைய சேர்க்கை பார்வை பலன்கள் இது வந்து எப்பொழுது ஏற்பட போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த கிரக சேர்க்கைகள் மற்றும் பதினஞ்சு டிகிரிக்குள்ள வரும்போது குரியனும் குருவும் சூரியனும் இணைவாங்க. இன்னைக்கு பார்வை இருக்கு. அப்போ பதினஞ்சாம் தேதிக்கு மேல குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல இருந்தாலும் சூரிய பகவான் தனுசுல இருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சு போய் தன்னுடைய ஏழாம் பார்வையாக பாக்காட்டியுமே குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக சூரியனை பார்த்து ஒரு குரு சூரியன் அப்படிங்கிற சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடிய யோகம் மேஷத்துக்கு எப்படி இருக்க போகுது? மேஷத்துக்கு ஏங்க இவ்வளவு முக்கியத்துவம்? காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதி, காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி. எங்க இருந்தாலும் எங்க பார்த்துக்கிட்டாலும் தவறுகள் வராது. ஆனா மேஷத்துக்கு என்ன எக்ஸ்ட்ரா பவர்? அவங்க தான் அஞ்சாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி. அப்ப கஷ்டத்திலிருந்து தூக்கி விடக்கூடிய கர கிரகம் என்னங்க? இப்ப குரு பகவான் மற்றும் சூரிய பகவான் தான். அப்ப மேஷத்துக்கு கஷ்டத்திலிருந்து கை தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக. இது வந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே தன்னுடைய பார்வையில சூரிய பகவானுடைய பார்வையில குரு பகவான் அஞ்சு ஏழு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால பார்ப்பாலும் இன்னைக்கு தனிச்சிருந்து குரு வக்ரமா பார்க்கறதுனால இழந்ததை மீட்டெடுப்போமா அப்படிங்கிற கேள்விகள் தான் மேஷத்தை ஆயிரம் முறை வந்து பார்த்தீங்கன்னா சோதிக்குது. என்னால முடியலைங்க, என்னால ஏன் சம்பாதிக்க முடியலன்னு தெரியல. ஒரு காலத்துல அப்படி சம்பாரிச்சிட்டு இருந்தேன். ஆனா அன்னைக்கெல்லாம் பத்து டு இருபது பர்சன்டேஜ் தான் எஃபர்ட் போட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு ஆயிரம் மடங்கு போட்டு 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 சலிச்சுட்டு விட்டுட்டேன், சலிக்கிறதே விட்டுட்டேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அவ்வளோ கஷ்டத்தை தாண்டி இன்னைக்கு சாதனை செய்யணும் அப்படின்னு ஒரு பெரிய அளவுக்கு திட்டங்களை வகுத்து நகர்ந்து கொண்டுட்டு இருக்கக்கூடிய மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு இந்த குரு சூரியன் மற்றும் சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடிய இந்த யோகம் எப்படி இருக்க போகுது, என்னவெல்லாம் எதிர்பார்க்கலாம் இந்த ஒரு மாத காலத்துல, இதெல்லாமே கோச்சார பலன். இப்ப கோள்களுடைய சாரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வையில சூரியன் இருக்கும்போது நீங்க என்ன முயற்சி பண்ணினாலுமே சக்சஸ் தான். சூரியன் தான் மதிப்புக்கான காரக கிரகம், கௌரவத்திற்கான காரக கிரகம். என்னைய நாலு பேர் மதிக்கணுங்க. என்னைய வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மதிப்பு மரியாதை எல்லாமே குறைஞ்சிருச்சு. நான் வாழ்க்கையில ஜீரோ ஆயிட்டேன். என்னுடைய பேச்சு, என்னுடைய செயல், என்னுடைய நடவடிக்கை இதெல்லாமே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் பேசும்படி புகழும்படி இருந்தது. இன்னைக்கு என்னடா அது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னுடைய இழந்த தைரியத்தை நான் மீட்டெடுப்பேனா? எனக்கு இதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் என்னோட பேக் எண்ட்ல இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்ததுங்க. அசால்ட்டா வாழ்க்கையில ஜெயிச்சிட்டேன். ஆனா இந்த வருடங்கள் எல்லாமே, இந்த ரெண்டு வருடங்களாகட்டும், அவ்வளோ ஒரு மனவலி, அவ்வளோ ஒரு வேதனை. எது எடுத்தாலும் பிரச்சனைகள், எதை தொட்டாலும் பிரச்சனைகள். நாங்கெல்லாம் நல்லா லைஃப்பை வாழுவோமா வாழ மாட்டோமா? அடுத்தவனுக்கு கெடுதல் நினைக்கவே இல்லை. எப்பவுமே மற்றவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நல்லா இருந்துட்டு போறாங்க அப்படின்னு தான் நினைப்போம். என்னை விட அவங்க நூறுரூவா வச்சு சம்பாரிச்சாலுமே மேஷத்தை பொறுத்தவரை இந்த மாதிரி சுயநலம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லைங்க.
யாரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நம்ம யாருக்கும் எந்த கெடுதல் நினைக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்க காலமாக நிச்சயமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ரெண்டாவது தர யோகமாக என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை செல்வம். குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறவங்க, இல்லை குழந்தை சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொலாவிட்டே இருக்கிறவங்க, குழந்தைக்கு பசங்களுக்கு பொண்ணுக்கு தலையெடுத்ததுக்கு அப்புறம் வேலை கிடைக்கவே மாட்டேங்குது, பக்க வரை போகுது, என்ன பிரச்சனை காரணம்னு தெரியல, வேலை இழப்புகள் நிறைய ஏற்படுது, இதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க என்னன்னு தெரியல, ஆனா நான் செய்யக்கூடிய வேலையை திறமையா தான் செஞ்சுட்டு இருக்கேன், என் மேல ஒரு குறை குற்றமும் சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த கிரக சேர்க்கைகள்லாம் இல்லாத போது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மேல ஒரு பிரச்சனைகளே வராத போது மத்தவங்க நம்மளை தூக்கி வாரி போடுவாங்க, தூத்துவாங்க நிறைய. அதாவது நம்ம மேல நிறைய பழிகள் விழுகும். அப்ப அதனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாமே நம்ம அடுத்த ஸ்டேஜ் போகாம, போனா எங்க கிடைக்க போகுது, போனா கிடைக்கவா போகுது அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்துரும். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் கௌரவம் மிக்க பதவிகளை குடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அதாவது இழந்த பதவிகள் கைக்கு வரை வந்துச்சு, ஆனா என்னால அதை அனுபவிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக எழுதி வச்சுக்கோங்க, இனி வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் பெரிய அளவுக்கு பதவிகள் உயர்வு கிடைக்குமா? எனக்கு நான் நிறைய வந்து பாத்தீங்கன்னா நான் சேவை பண்றேன், ஆனா எனக்கு ஒரு பேரும் புகழும் அதனால கிடைக்கவே மாட்டேங்குது. கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கேன், கடைசி தொண்டனாக ஒரு ஒரு வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன், இதுல எல்லாமே எனக்கு நல்ல பேரோ புகழோ கிடைக்க மாட்டேங்குது, இல்ல சம்பாத்தியம் இதன் மூலியமாக கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கடைசியா இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அவர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுடைய பெயர் மற்றும் புகழ் நாலு பேர் பேசும்படியாகும். அதனால பொருளாதாரத்துக்கு யோகம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். பெரிய பொறுப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க வாழ்க்கையில, அந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றது எல்லாமே யாருங்க? குரு suriyan சேர்ந்து இருக்கிறவங்க தான். அவங்களுக்கு தான் இந்த கோயில் கட்டுறது, கும்பாபிஷேகம் பண்றது, நாலு பேரை வழி நடத்துறது, இந்த மாதிரி யோகம். அப்ப மேஷத்துக்கு இயல்பாகவே அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியா இவங்க வர்றதுனால எல்லா மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு இந்த யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு. கடைசிக்கு டொனேஷனாவது வந்து பாத்தீங்கன்னா அதிகம், மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது மேஷம் அதிகமாக டொனேட் பண்ணும். இப்ப இது எல்லாத்துக்குமே பெயர் போன ராசி. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கே இது ரெண்டு மற்றும் பத்தாம் இடத்தோடு சம்பந்தப்படுறதுனால இதனால ஒரு வருமானம் ஈட்டுறக்கு, வருமானம் இல்லாம நாங்க என்னங்க எந்த வேலையும் செய்யறது, யாரா இருந்தாலும் ஒரு காசு வந்தா தானேங்க ஒரு வேலையை செய்யறோம், எதா இருந்தாலுமே ஒரு நல்லது தானே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பணம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் விலகும். அதே போல ஒரு கைப்பிடி மண்ணு கூட எனக்கு இல்லை, என்னுடைய பேர்ல எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியுமே என்னால வாங்க முடியல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல கௌரவமிக்க இடம். அது என்னங்க கௌரவமிக்க இடம் அப்படின்னா, எதுவுமே எந்த இடத்துலயும் வாங்கவே முடியாது, இல்ல இந்த இடத்துலதான் வாங்கணும்னு நான் வாழ்க்கையில குறிக்கோளா வைராக்கியத்தோட இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் நீங்க விரும்பியபடி இடம் வாங்குவதற்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும்.
மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு சனீஸ்வர பகவான் ஒரு யோகாதிபதி, பதினொன்னாம் அதிபதி. நல்லது செய்யறவங்களுக்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் கடமைப்பட்டவரா இருக்காரு. இருந்தாலுமே பன்னெண்டாம் இடத்துக்கு போறதுனால உங்களுக்கு விரய சனி ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற கவலைகள் எல்லாமே தேவையில்லை. ஏன்னா அங்கிருந்து சனி தன்னுடைய பார்வையால ரெண்டாம் இடத்தை தான் பார்க்க போறாரு தவிர இத்தனை நாளா உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருந்தாரப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல இதனுடைய ஆற்றம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆற்றல் குறையும். அதே போல அடுத்த நல்ல விஷயமாக சேமிப்புகள் எல்லாமே சொத்தாக மாறும். உங்க முன்னாடி கை கட்டி நின்னுட்டு இருந்தவன் எல்லாமே இன்னைக்கு கை தட்டி உங்களை பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தெல்லாம் விலகி இனி நாங்க எப்படி இருக்கோம், நாங்கெல்லாம் மேஷராசி, ஒருபோதும் நாங்க பின்னுக்கு போக மாட்டோம், முன்னோக்கி தான் எப்பவுமே போவோம், அது யாரு இருந்தாலும் சரி என்ன ஆனாலும் சரி அப்படின்னு தைரியமா தன்னம்பிக்கையா ஒரு ஒரு விஷயங்களையும் அடுத்த படிக்கெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு இந்த guru மற்றும் suriyan நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க.